வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. என்றைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய மட்றப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படியே ஹெச்எஃப் கண்ணுங்க, அப்படியே நாட்டு வளர்ப்பு கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்களை எவ்வளோ ரேட்டு போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்கள் ஒரு ஹெச்எஃப் கிடாரி பாருங்கள். ஸோ இப்போ தான் கொண்டு வந்து இறக்குறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் கிடாரி கண்ணுங்க.
கண்ணுக்குட்டி வர்றேன் நான் தூக்கினா.
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஜோடிங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான மாடு, ஏறு மாடுங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரு. அண்ணா எந்த ஊர்ண்ணா இது மாடு? ஆ சங்கம்.
சங்கம்.
ஏறு மாடுங்களா?
ஆ, ஏறு மாடு.
பல்லுண்ணா இது?
பல்லு ரெண்டு பல்லாக்குது.
ரெண்டு பல், ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல்லுங்க. நம்ம சங்கத்து சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ உழவு மாடுங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி நாட்டு மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், கண்ணு மாடும். ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணு போட்டிருக்கு. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்க. ஸோ ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்ரு கறவை சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அற்புதமான மாடு. ஸோ நாட்டு மாடு நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் கலந்திரா சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் எவ்வளோ சொல்கிறேன் அதை? முப்பத்தஞ்சு. சொல்ல முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும் சேர்த்து. நல்லா அருமையான ஒரு நாட்டு மாடுங்க. மடி பாருங்க, நல்லா அருமையான ஒரு மடி. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்க, உழவு மாடுங்க இதுவும். ஸோ நல்லா அருமையான கலரு. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம்.
நான் அது இன்னைக்கு தானே சந்தைக்கு வந்தது. சந்தைக்கே அது இன்னைக்கு தான் வந்தது. அது இவ்வளோ நாள் இல்லை.
ஸோ ஒன்று பல்லு வைக்கல, ஒன்று இப்போ தாங்க பல்லு தள்ளி இருக்குது. ஸோ ஏறு மாடுங்க. ஸோ ஏரெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஓட்டியிருக்கு. அப்படியே பல்லு கொஞ்சம் சொல்லணா.
இன்னும் பல் வைக்கல, செந்து இப்போ தான் விழுந்தது.
இன்னும் பல்லு வைக்கல. ஓகே, விழுந்துருக்கு. அப்படியே ஓகே ஓகே,
கேட்டா
போதும்ண்ணா போதும்.
இது ரெண்டு பல்லு ஆகிக்குது.
ரெண்டு பல்லு.
ரெண்டு
ஓகே ஓகே. அப்படியே எவ்வளோ சொல்லிட்டு சொல்லணும்?
ஒன்றரை சொல்லிக்குது.
ஒன்றரை. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் விட்ருவீங்க?
ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தால் வரும்.
ஒன்று நாற்பத்தஞ்சு. ஓகே. ஸோ ஒரு ஒன்று ஐம்பது சொல்லியிருக்காங்க. ஸோ ரேட்டு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹைட்டு பாருங்கள், நல்லா அருமையான ஹைட்டு. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா செவலை புடையில எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ நல்லா துவர புடையில நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எல்லாம் ஒண்ணா இப்பதான் சந்தையா கூடுது.
எந்த ஊர் மாடு இது? எந்த ஒரு மாடு?
போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி. பல்லுண்ணா?
ஆ ஆறு பல்லு.
பல்லு பல்லு ஆறு பல்லு. ஏறு மாடுங்களா?
ஆமாம், ஏறு மாடு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஆ ஒன்று சொல்லுது.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒன்று. ஓகே. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் விட்டுருவீங்க?
ஒரு தொண்ணூறு வந்தால்.
தொண்ணூறுரூவா வந்து விட்ரு. ஸோ ஒரு தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா ஃபைனல் பண்ணியிருக்கான், பண்ணலாங்க மாடு. இதை அனுசரித்து வாங்கலாம். இங்கே ஒரு ஜோடி நல்லா ஃபுல் சவலையில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது நம்ம திருப்பதி அண்ணா இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இது பாருங்கள், நல்லா அப்படியே பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. தரமாக இருக்குது பாருங்கள். ஸோ நிறம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான நிறத்தில் இருக்குது பாருங்கள். நான் பண்ண இது ரெண்டு ரெண்டா?
ஒன்று ரெண்டு தான்.
ஸோ ரெண்டு ரெண்டு பல்லுங்க. ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கன்று பார்த்தீங்கன்னா காளை கண்ணுக்கு வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் போல் சொல்லின்னு இருக்காங்க.
இருபத்தஞ்சாயிரம் அசலே இருபத்தஞ்சாயிரம். அது நான் எங்க எதில் கொண்டு போய் நான் முதல்ல எடுக்கிறது சொல்லி பார்க்கலாம். இல்ல மனா, இல்ல இல்ல சொல்ல மாட்டேன்.
விடு கையடா.
இருபத்தஞ்சு கிலோ கண்ணு இல்லைண்ணா, இருபத்தஞ்சு மேலதான் ஆகும், கண்ணு கீழே ஆகாது.
அம்மா நிக்காது விடு.
எனக்கு சந்தை வந்து நிக்கிறது இருபத்தஞ்சாயிரம் நான் கண்ணு அது.
ஆயிட்டு விடு, கையெடு கையெடு கையெடுன்னு சொல்றேன். ஆனா உடுப்பா மாடு போட மாடு விட விட மாடு புடிக்க உடுத்த உடுப்பா சொல்றேன், உடன்னு சொல்றேன், வேற சொல்றேன் உடுப்பா, வேற சொல்றேன் உடுப்பா, உடுப்பா சொல்றேன்.
இல்ல நான் இல்ல இந்த புடி நான் சொல்றேன், புடி நான் சொல்றேன் மானா, மானா புடி
வச்சாமண்ணா
உண்மையிலேயே நாலாயிரம் தள்ளி மாடு கொடுக்க மாட்டேன்.
கையெடு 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 சொல்றேன், கையெடு. நீ என்ன பாக்குற எல்லாம் விட்டு போற விடு, கையை உடுப்பா.
ஸோ இந்த காளை கன்று தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். நாட்டு கன்று
நான் யார் தான் பேசுறீங்க?
உங்களுக்கு அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன்.
நல்லா அற்புதமாக இருக்குங்க.
மாடு விட்டுனா வச்சாமண்ணா
இல்லைண்ணா உண்மையிலே இல்லைண்ணா, இவ்வளோ தள்ளி மாடு கொடுக்க எதில் நான் முதல்ல எடுக்கிறேன், நான் முதல்ல எடுக்கிறேன்.
கையெடு கையெடுன்னு சரி விடுண்ணா, உடுப்பா சொல்றேன், கையெடம்மா. அம்மா கழுத்த விடணும், கழுத்த விடணும் போனா சொல்லிக்க போறேன் அப்படின்னா
எவ்வளோ சொல்லுண்ணா, எவ்வளோ சொல்லுண்ணா அண்ணா. இல்லைண்ணா மாண்ணா, இது கூட மூணாயிரம் போதுண்ணா.
ஸோ இங்கேயும் ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட்டு புடையில அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு சவள புடையில சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான கண்ணுங்க. ஆ இது எந்த ஊர் மாடு? இது எந்த ஒரு மாடு? பெரிய மூக்கனூர். பல்லு வைக்கல தானா? இது பார்த்தீங்கன்னா பெரிய மூக்கனூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கலைங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டு மாடு ஒன்று பொட்டை மாடு வாங்கியிருக்காங்க. நம்ம பூபதி அண்ணா வாங்கியிருக்காருங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ காலையிலே வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னா கேட்டுன்னு இருக்காங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா வியாபாரம் நடந்துன்னு இருக்குது. ஒரு நாலு கன்று இங்கே இருக்குது பாருங்கள், வளர்ப்பு கன்று குட்டிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு மாதம் ஆறு மாதம் கன்றுக்குட்டிங்க இருக்கும். நான் இது எத்தனை மாதம் கன்றுக்குட்டிண்ணா?
இது ஆறு மாதம் அஞ்சு மாதம்.
அப்படிதான் இருக்கும். ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லுதுண்ணா ஒரு குட்டி?
கேளு கேளு சார், கேளு சாமி, அப்படி வராது. கேளு சாமி. இல்லை
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கன்றுங்க.
நீர் கம்மியாக கட்டுறது, நீர் கம்மியாக.
ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கிட்ட பேசின்னு இருக்காங்க ஒரு கண்ணுக்குட்டி. நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாரு. கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா ஒயிட் போட நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா மயிலையில் சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இது எந்த ஊர் மாடு?
மாடு ஃப்ரண்ட்டு வாங்கல.
நான் எந்த ஊர் மாடு இது?
தோரணம்பதி.
தோரணமல்லி. ஓகே. நாட்டு மாடுங்களா? பல்லுண்ணா இது?
ரெண்டே பல்.
ரெண்டு பல்லு. எத்தனை கன்று? ஃபஸ்ட்டு கன்று இப்போ தான் போட்டிருக்கோம்.
ஃபஸ்ட்டு கன்று.
ஸோ ஃபஸ்ட்டு கன்று போட்டிருக்குங்க. ஸோ ரெண்டு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நாட்டு மாடு பாருங்கள். ஆ பால் எத்தனை லிட்டர் வருது?
இப்போ இல்லை குட்டி, மாடு ஒரு நாலு மாதம் மேலே ஆயிடுது.
இப்போ இல்லை, நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்லுது நான் கண்ணு மாடு?
ஆ
எவ்வளோ சொல்லிடுறீங்க கண்ணு மாடும்?
அறுபத்தி ஏழு கூட ரெண்டும்.
அறுபத்தேழு.
தெரியும் ஐயா.
ஸோ ஒரு அறுபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க கண்ணு மாடும். ஸோ இங்கே ஒரு ரெண்டு காளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், மேற்குத்தி காளைங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா உழவு கண்ணுங்க தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா ஒரு காரி நிறத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜி எந்த ஒரு மாடு இது? எந்த ஒரு மாடு?
இதுதான் பேராமீ.
பேரம்பட்டு. பல்லு வச்சிருக்கா?
இது பல்லு வச்சு, பல்லு
ஒன்று பல்லு வச்சிருக்கு, ஒன்று பல்லு வைக்கல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எண்பதாயிரம்.
எண்பதாயிரம். ஏறு மாடுங்களா? ஸோ ஒன்று பல்லு வச்சிருக்குங்க, ஒன்று பல்லு வைக்கல. ஸோ ஒரு எண்பதாயிரம் ரூபா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. இதெல்லாம் நாட்டு மாடுங்க. இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு, அப்படியே விலை எவ்வளோ சொல்கிறாங்க, பல்லுன்னு கேட்டு பார்ப்போம். நான் இது எந்த ஊர் நான் மாடு? எந்த ஊர் மாடு? போச்சம்பள்ளி. இது பல்லுண்ணா? பல்லு பல்லு ரெண்டு நாலு.
பல்லு ரெண்டு நாள்.
ஓகே. ஏறு மாடுங்களா? ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அறுபத்தி ஏழு.
அறுபத்தேழு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு பல்லு, ஒரு நாலு பல்லு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போச்சம்பள்ளியிலேருந்து. ஆ சரிண்ணா. ஸோ ரெண்டுமே உழவு கண்ணுங்க தாங்க. ஸோ இங்கே ரெண்டு கறவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கலரில் அப்படியே ஒரு காரி கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்ப்போம். அண்ணா, இது சனையாக இருக்காதுண்ணா?
ஆ, சனம் ஒன்று ஒன்று கைப்பால்.
ஆ, ஒன்று கைப்பால். ஓகே, எந்த ஊர் அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஜோன்றம்பள்ளி.
ஜான்ராம்பள்ளி. பல்லு பல்லு சல்லி சார்.
ஜோன்றம்பள்ளி. பல்லு சரி பல்லு.
எத்தனை கன்று போட்டிருக்கு?
மூணு கன்று.
மூணு கன்று. அப்படியே பால் எத்தனை லிட்டர் வருதுண்ணா?
பால் வந்து பதிமூணு லிட்ரு.
பதிமூணு லிட்டர். ஓகே, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒன்று நாற்பதாயிரம், ஒன்று முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
Okay okay. So ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம், ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா சென மாடு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா கை பல்லுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள், நல்லா காரி நிறத்தில். ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ செனை அப்படியே எத்தனை மாதம் இருக்குது? அண்ணா, இது எத்தனை மாதம் இருக்குண்ணா செனை? ஒன்பது மாதம். ஓகே, ஃபஸ்ட்டு கன்று இப்போ தான். ஓகே, ரெண்டாவது கன்று. எவ்வளோ வருதுண்ணா பால் ஒரு நாளைக்கு?
பால் பதினேழு லிட்டரு.
பதினேழு லிட்டரு. ஓகே, எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி அஞ்சு. ஓகே, பல்லுண்ணா?
பல் நாலு பல்.
நாலு பல்லு. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க. ஸோ ரெண்டு கன்று போட்டிருக்கு இப்போ தான். செனை ரெண்டாவது கண்ணுக்கு செனையில் இருக்குது. ஒன்பது மாதம் செனைங்க. ஸோ ஒரு பதினேழு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த வரணும். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கண்ணுங்களே இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், ஒரு ஆறு மாதம், எட்டு மாதம் கண்ணுங்க இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கண்ணுங்க. ஸோ அப்படியே காட்டுறோம் பாருங்கள் கண்ணுங்கெல்லாம். ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஹெச்எஃப் கண்ணுங்களே. சேம கண்ணு கூட ஒன்று இருக்குது இதில். இதை பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான சைஸுங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை போகுதுங்க. ஸோ ஒரு ஆறு மாத கண்ணு குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், ஸோ ஒரு நாற்பதாயிரம் அப்படி விலை போகும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெச்எஃப் கண்ணுங்க, ஒரு அஞ்சு மாத கண்ணு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ரேட்டு அந்த சைடு கேட்டுன்னு இருக்காங்க. இல்லை அற்புதமான கண்ணு பாரு, பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்க கண்ணு.
ஸோ இந்த கன்று பார்த்தீங்கன்னா ஒட்டப்பட்டி போதுங்க. ஸோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் கன்று. ஒரு ஹெச்எஃப் கன்று வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லி ஒரு இருபத்தி மூன்றரை கிட்ட வாங்கியிருக்காங்க. ஹெச்எஃப் கண்ணுங்க, நல்லா அற்புதமான கன்று, வளர்ப்பு கன்று. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜெஸ்ஸி கண்ணுங்க. சில வளர்ப்பு கன்று சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அற்புதமாக இருக்குது கன்று. நேண்ணா எந்த ஊர் நேண்ணா மாடு இது? எந்த ஊர் மாடு? திருப்பத்தூர். சொன்னால் திருப்பத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா வளர்ப்பு கன்று குட்டிங்க, நல்லா எச்ச சீமை கன்று குட்டிங்க பாருங்கள். அண்ணா இது எத்தனை மாதம் கன்று குட்டிண்ணா? எத்தனை மாதம் கன்று?
எல்லாம் ஒரு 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 எட்டு மாதம் ஒன்பது மாதம்.
எண்பது மாதம் கன்று. ஜெஸ்ஸி கண்ணுங்களா?
ஆ, ஜெர்சி கண்ணு.
எவ்வளோ சொல்லிங்கண்ணா ஜோடி இது?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சி. ஸோ ஜெஸ்ஸி கண்ணுங்க. ஸோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெஸ்ஸி கண்ணுங்க. ஸோ இது வாங்கி பார்த்தீங்கன்னா இங்கே விற்பனை பண்ணுறாங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். அண்ணா இது எத்தனை மாதம் கண்ணு குட்டிண்ணா?
இது எட்டு மாதத்துக்கு கண்ணு.
எட்டு மாதம். ஓகே. எவ்வளோக்கு வாங்கி எவ்வளோக்கு சொல்லுறீங்கண்ணா?
பாஞ்சாயிரம் விலை சொன்னோம்.
பதினஞ்சாயிரம். ஓகே. ஸோ பதினஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அற்புதமான கன்று. ஸோ இங்கே ஒரு ஜோடி நாட்டு கன்று வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா அருமையான கலருங்க, துவரப்போட கண்ணுங்க. ஸோ வளர்ப்பு கன்று வாங்கியிருக்காங்க. அண்ணா எந்த ஊர்ண்ணா போகுது இது?
வாணியம்பாடி.
வாணியம்பாடி. ஓகே. எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
சொன்னாங்க ஒரு ஐம்பது சொன்னாங்க, நாம் நாற்பத்தி ரெண்டு கொடுத்து
ஆ நாற்பத்தி ரெண்டு வாங்கியிருக்கீங்க. வளர்ப்புக்கு போதாண்ணா?
வளர்ப்பு
ஓகே. எத்தனை மாதம் கண்ணுண்ணா இது?
இருக்கும் ஒரு நா அஞ்சு ஆறு மாதம் தானே.
அஞ்சு ஆறு மாதம். Okay okay. So ஒரு அஞ்சாறு மாதம் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அற்புதமான கண்ணுங்க. வாணியம்பாடி போதுங்க. ஸோ ஒரு ஐம்பது ரூபாய்க்கிட்ட சொல்லி ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கிட்ட முடிச்சிருக்காங்க. நல்லா அருமையான கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ கண்ணுங்க மாடை கொண்டு வந்திருக்காங்க, நாட்டு மாடுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொட்டை கண்ணு போட்டிருக்கு. நல்லா ஒயிட்டு புடைங்க. ஸோ ரெண்டே பல்லு தான் மாடு. ஸோ ஒரு பால் ஒரு அஞ்சு லிட்டரு சொல்லியிருக்காங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு.
ஸோ கலர் அருமையான கலருங்க. ஸோ ரெண்டு காளை கண்ணுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜோடி கண்ணுங்க. நேண்ணா எந்த ஊர் நேண்ணா மாடு இது? எந்த ஒரு மாடு?
மேய்த்தானு மேய்த்தானூர்.
புரியல. மேற்காத்தினூர். பல்லு வச்சிருக்கா? இன்னும் வைக்கல. ஏறளவு ஓட்டி இருக்கலா? இன்னும் பழகலை. ஓஹோ, ஓகே ஓகே. சொன்னோம் ஏறு பழகலைங்க, இன்னும் பல்லு வைக்கல. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணு. எவ்வளோ சொல்லிக்குது என்ன ஜோடி? எவ்வளோ கேட்குறாங்க? எவ்வளோ கேட்குறாங்க?
அறுபது
அறுபதுக்கா? ஓகே. நீங்கள் எவ்வளோ சொல்லிக்கிறீங்க? நீங்கள் எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
அறுபது சொல்றேன்.
Okay okay. So ஜோடி அறுபது ரூபா சொல்லியிருக்காருங்க. நம்ம திருப்பதி அண்ணன் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான கண்ணுங்க, வாங்கியிருக்காங்க பாருங்க. ஸோ பாய் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்டுன்னு இருக்காருங்க.
இல்ல ஐம்பத்தி ரெண்டு இல்ல மனா இல்ல
ஸோ ரெண்டுமே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வியாபாரிங்க.
மாடு கேரது கம்மியா இருந்தா கேட்டு கொடுக்கலன்னு தான் சொல்றேன் மானா. கேட்டு கொடுக்கல மானா, கேட்டு இல்ல மானா.
நான் கவுத்து விட்டேன்.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உழவு கண்ணுங்க.
விலை ஜாஸ்தி வாங்கணும். உனக்கு தெரியாதா? நான் கடைச்சா ஐம்பத்தஞ்சாயிரம் கூட்டு பிடிச்சி வந்தேன்.
ஸோ நல்லா அற்புதமான ஜோடிங்க.
கொஞ்ச நேரம் இரியா தலைவரா, இந்த மாட்டை ஏழாயிரம் கம்மி அறுபதாயிரத்துக்கு கொடுக்கல. எத்தனை சொல்ல மாடனை வரட்டு போயா இந்த கலை.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணு. ஸோ வாங்கியிருக்காங்க. ஸோ நிமியம்பட்டு போகுதுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு வைக்காத கண்ணுங்க, நல்லா அற்புதமான கண்ணு. வீரப்பட்டானா? Puthur. Okay sir, okay okay. So Nammiyampattu சைடில் புத்தூர் அந்த ஊர் போகுதுங்க. ஸோ ரெண்டுமே வளர்ப்புக்கு தான் போகுது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நாட்டு கண்ணுங்க. ஸோ அப்படியே ஜோடி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கிடாரி கண்ணுங்க, நாட்டு கிடாரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட விலை சொல்லியிருக்காங்க. ஸோ நேரடியில் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதை முன்ன பின்ன பேசி அனுசரித்து வாங்கலாம். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான கலருங்க.
கீழாக தலைவர் ஏன்னா சும்மா நின்றுட்டாங்க.
ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்ணுங்க தாங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ கறவை மாடு ஒரு ஜெர்சி மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கன்று பார்த்தீங்கன்னா ஒரு மயில கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குது. ஆனால் எந்த ஊர் மாடு இது? புரியல. ஜோன்றம்பள்ளி. ஓகே ஓகே ஓகே. கன்று எத்தனாவது கன்று என்ன இது? மூணாவது கன்று. ஓகே. பால் எத்தனை லிட்டர் வருதுண்ணா? பாஞ்சு லிட்டர். ஏழு லிட்டரா? ரெண்டு வேலை ஒரு வேலை சேர்த்து. கன்று மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? முப்பதா? ஸோ பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஏழு லிட்டர் சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி கன்றுங்க. ஸோ ஒரு மூணு கன்று இருக்குது பாருங்கள் இங்கே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று குட்டிங்க. நல்லா அற்புதமாக இருக்குது.
முப்பதாயிரம் விட்டு போகலாம்.
அண்ணா எந்த ஊர்ண்ணா இது?
இதோ இருக்கிறார் பாரு எங்கள் ஓனர்.
சொ அவர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொல்லுங்கள். சொல்லணும் சொல்லணும், அதெல்லாம் ஒன்று சொல்லணும். சங்கம். ஓகே. இது எத்தனை மாதம் கன்றுக்குட்டிண்ணா?
இருக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு என்ன இருக்கும்.
ஒரு வருஷம் கன்றுக்குட்டி இருக்கும். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா ஒரு கன்று இது?
இது பதினஞ்சு சொல்லியிருக்கு.
பதினஞ்சு. Okay okay. So ஒரு சங்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கன்றுக்குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஜெர்சி கன்றுக்குட்டிங்க. ஒரு ஒரு வருஷ கன்று சொல்லியிருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரு பதினஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க ஒரு கன்று. எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று குட்டிங்க.
யூடியூபரா?
Sorry sir sorry sir. So ஒரு நாட்டு கன்று பொட்டை கன்று வாங்கியிருக்காங்க ஒயிட்டு பொடியில். ஸோ கந்திலி அந்த ஊர் போதுங்க. ஸோ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாரு கண்ணுங்க. நல்லா ஒரு சுறுசுறுப்பாக இருக்குங்க கன்று. நாட்டு மாடு. ஸோ சென மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாருன்னு கேட்டு பார்ப்போம். நான் எவ்வளோ சொல்லுதுண்ணே இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க? வேற ஒருத்தருதா? அந்த அக்காதா? ஸோ அந்த அக்கா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ சென மாடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே மாடு நான் காட்டுறேன் பாருங்கள்.
குழந்தைங்கள எங்க வைத்தா?
ஒரு ஜெஸ்ஸி மாடு பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ எவ்வளோக்கு வாங்கிட்டாங்க வாங்கினாங்கன்னு தெரியல. ஸோ அப்படியே நான் மாடு காட்டுறேன் பாருங்கள்.
எதுக்கு போய் சாவுக்கு?
இதில் சென மாடு தாங்க, நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஜெஸ்ஸி மாடு.
சேனல் மாத்திச்சா பேரு?
ஆர்ஜி மட்டும்.
ஆர்ஜியா?
ஆ ஆ அவ்வளோதான்.
Rg RANJITH.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாட்டு மாடுன்னு நினைக்கிறேங்க. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு காளை கண்ணும் போட்டு இருக்குது. ஸோ ரெண்டு பல்லுங்க. நாட்டு மாடானாக்கா? நாட்டு மாடு. சில நாட்டு மாடுங்க. எந்த ஊர் மாடு இது? அடி அடிவார் பூங்குளம். ஸோ பூங்குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. நல்லா அருமையான செவல நேரத்தில் எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்க, அப்படியே எவ்வளோ வந்தால் விடுவாங்கன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலருங்க. ஸோ பல்லு ஒன்று வச்சிருக்கு, ஒன்று வைக்கலைங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா கால் பிடிக்கலைங்க. ஸோ அப்படியே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகி உள்ள மாடுங்களை நான் காட்டுறேன். ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே நம்ம பாயன் தான் வாங்கியிருக்காரு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாட்டு கண்ணுங்க, சில வளர்ப்பு கன்று.
யூடியூப்ல போடுறாரு.
அது உங்கள் ஊருக்கு அப்போ
இப்போ நான் தான் வாங்கிக்கிறேன் தலைவரை பாரு. சார் யூடியூப்ல போகிறாரு.
அப்படி கிட்ட போங்கண்ணா. ஸோ இங்கே ஒரு ஜோடி ஏறு மாடுங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அப்படியே எவ்வளோக்கு வாங்கினாங்கன்ட்டு நம்ம கேட்டு பார்ப்போம். அப்படியே நீங்கள் எந்த ஊர்னு சொல்லணும். அப்படியே
திருவண்ணாமலை மாவட்டம் கமலபுத்தூர்.
திருவண்ணாமலை கமலமத்தூர்.
கமலபுத்தூர் கமலபுத்தூர்
ஓகே, எவ்வளோ சொன்னாங்க? கமலாபுத்தூர். ஓகே, எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கிக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க. ஓகே. பல்லுண்ணா?
பல் வைக்கல,
இன்னும் பல்லு வைக்கல. ஓகே ஓகே. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல. ஏருக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
அவன் ஏறி வாங்கிக்கிறான்.
ஸோ ஏருக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ஐம்பது ரூபாய் கிட்ட வாங்கியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. நம்ம திருப்ப திருவண்ணாமலை சைடு போதுங்க.
ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க, காளை கண்ணுங்க. இல்லை எக்கச்சக்கமான கண்ணுங்க இந்த சைடு ஃபுல்லாக நிற்குது பாருங்கள். வாங்கி கட்டி வச்சிரு கட்டி வச்சிருக்கக்கூடிய மாடுங்க இதுங்கெல்லாம். ஸோ நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்கள்.
தக்காளி வேற என்ன வாங்கிட்டு வரணும்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி எட்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏர் கண்ணுங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு அப்படி பல்லு கேட்டு பார்ப்போம். அண்ணா இது பல்லுண்ணா? இது பல்லு பல்லு சொல்லுங்கள்.
பல்லா?
ஆ ஆ ஒன்று பல்லு வச்சுருக்கு.
பல்லு இது பல்லு வைக்கல, அது ரெண்டு பல்லு.
ஓகே. ஸோ ஒன்று பல்லு வைக்கல, ஒன்று ரெண்டு பல் பல்லு வச்சுருக்குங்க. நாட்டு கண்ணு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க.
நாளைக்கு காசு கட்டு மாடு என்னதுன்னா
ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பார்த்தீங்கன்னா. ஆனால் அது பல்லு போட்டிருக்கேண்ணா?
பல்லு போடலண்ணா.
பல்லு போடல. ஓகே. எவ்வளோ சொல்லிக்கண்ணா இது?
அறுபத்தி ஏழு சொல்லி.
அறுபத்தி ஏழு. ஸோ இன்னும் பல்லு போடலைங்க. எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்? புதுக்கோட்டை. சில புதுக்கோட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. ஸோ நல்லா தவற படையில் ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா பெரிய ஜோடிங்க. ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு போட்டுருவோம்.